வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கட்டாயம், அமைச்சர் பிமல் அறிவிப்பு. பெண்களின் பாதுகாப்புக்காக அரசு எடுத்துள்ள அதிரடி முடிவு. மூன்று அவசர சேவை தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். மூதூர் மீனவர்களின் கடல் எல்லைகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதை கண்டித்து போராட்டம். மோசமான வானிலையால் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு பேர் பாதிப்பு, பத்து பேர் உயிரிழப்பு. சம்பளத்தை உயர்த்தியது எதிர்க்கட்சியினருக்கு வருத்தமா? புசல்லாவை மக்கள் போராட்டம். பாணந்துறையில் தொழிற்சாலையில் பாரிய தீ விபத்து. லண்டனில் டில்வினுக்கு எதிரான வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு இபிபி கண்டனம். இலங்கையில் பெண்கள் உட்பட பத்து பேருக்கு மரண தண்டனை விதிப்பு. சோசியல் மீடியா மட்டுமல்ல, களத்தில் இறங்குவோம். திருகோணமலையில் வீதிக்கிறங்கிய இளைஞர்கள். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் பாராளுமன்ற சுற்றுவட்டத்தில் ஆர்ப்பாட்டம். உணவு வாங்க வந்தவர்களை விரட்டி விரட்டி தாக்கிய ஊழியர்கள். கொழும்பில் நடந்த பயங்கரம்.
பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
பாராளுமன்றில் இன்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் பதினாறு நாட்கள் கொண்ட வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் வாழும் அனைத்து பெண்களும் சம உரிமையுடன் அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தல், சமூக ஆரோக்கியத்துடனும் சமூக பாதுகாப்புடனும் வாழக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் பெண்களை இழிவுபடுத்தல், அவதூறுகளை எழுப்புதல், அவமானமிக்க பேச்சுக்களுக்கு வழிவகுத்தல் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவற்றிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்தோடு இந்த செயற்திட்டத்தின் முதற்கட்டமாக சமூகத்தில் பாலியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கும் பெண்கள் முறைப்பாடளிக்க மூன்று அவசர சேவை தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி சமூகத்தில் பாலியல் ரீதியான வன்முறைகளுக்கு உள்ளாகும் பெண்கள் காவல்துறையின் பெண்கள் மற்றும் சிறுவர் பணியகத்தின் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது என்ற இலக்கம், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான தேசிய உதவிச் சேவையின் ஒன்று ஒன்பது மூன்று எட்டு என்ற இலக்கம், இலங்கை கணனி அவசர ஆயத்த அணியின் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஆகிய இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்த முடியும். மேலும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கையின்படி உலகம் முழுவதும் சுமார் முன்னூற்று பதினைந்து மில்லியன் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மீனவர்கள் பயன்படுத்தி வரும் பாரம்பரிய கடல் எல்லைகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் நடவடிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என தெரிவித்து மூதூர் மீனவர்கள் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மூதூர் பிரதேசத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மீனவர்கள் பல தலைமுறைகளாக தாங்கள் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த பாரம்பரிய கடல் எல்லைகள் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி இன்று அமைதியான முறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மூதூர் தக்வா நகர் கடற்கரை பள்ளிவாசல் பகுதியிலிருந்து தொடங்கிய இந்த பேரணி முக்கிய வீதிகள் வழியாக நடைபயணம் செய்து முதலில் மூதூர் பிரதேச சபை தவிசாளரிடம் கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை சமர்ப்பித்தனர். பின்னர் மூதூர் பிரதேச செயலகத்தை சென்றடைந்தது. மீனவ பிரதிநிதிகள் தங்களது கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை தயாரித்து அதை மூதூர் பிரதேச உதவிச் செயலாளரிடம் அதிகாரப்பூர்வமாக வழங்கினர். மீனவர்கள் பயன்படுத்தி வருகின்ற பாரம்பரிய கடல் எல்லைகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் நடவடிக்கைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். கடல் வளங்களை பாதுகாக்க அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள், இளைஞர்கள், மீனவர்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பத்து மாவட்டங்களில் ஐநூற்றி நான்கு குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த சில நாட்களில் வானிலை தொடர்பான அனர்த்தங்களினால் குறைந்தது பத்து இறப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நான்கு பேர் காயமடைந்தனர். கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக இரண்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நூற்று தொன்னூற்று மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் ஏதேனும் பேரிடர் அல்லது வானிலை தொடர்பான அவசர நிலை ஏற்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
தோட்டத் தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாவால் சம்பளம் அதிகரித்தமைக்கு ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்தும் அதை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகளுக்கு கண்டனம் தெரிவித்தும் புசல்லாவையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
புசல்லாவை மெல்போர்ட் பாலத்தில் இருந்து பேரணியாக வந்த மக்கள் புசல்லாவை பொது பஸ் தரிப்பிடத்திலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேயிலையில் தான் தேசம் வாழுது, சம்பளத்தை கேட்டால் ஏன் வேகுது, சம்பளத்தை உயர்த்தியது எதிர்க்கட்சியினருக்கு வருத்தமா, அனுர எங்கள் மூச்சு, சபை ஏறாதுடா உங்கள் பேச்சு போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியும் கோஷங்கள் எழுப்பியும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட புசல்லாவை பிரதேச மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
பாணந்துறை ஹிரண பகுதியில் இன்று திங்கட்கிழமை பகல் தொழிற்சாலை ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
தீயை அணைக்க ஏழு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக மொரட்டுவை தீயணைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சேத விவரங்கள் பற்றிய தகவல்கள் மற்றும் தீ விபத்திற்கான காரணங்கள் குறித்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை.
லண்டனில் ஜேவிபி தலைவர்களுள் ஒருவரான டில்வின் சில்வாவிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு இபிடிபி தமது கண்டனத்தினை வெளிப்படுத்தியுள்ளது.
யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட இபிடிபி கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்தினால் குறித்த கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விமர்சனங்களுக்கு அப்பால் கடந்த ஆயுத வழிமுறையில் ஈடுபட்டு பின்னர் ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்த தரப்பு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்றது. குறித்த தரப்பு தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றது. புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போதிலும் அந்த அமைப்பு சார்பாக உயிரிழந்தவர்களை அவர்களின் உறவுகள் நினைவுகூர அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்கின்றார்கள். அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக பரிசீலிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான சூழலில் டில்வின் சில்வாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுவதை அறிவு சார்ந்து சிந்திக்கின்ற யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தற்போதைய சூழலில் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் கோமா நிலையில் இருக்கின்றார்களோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது. ஒரு காலத்தில் ஆயுத போராட்டத்தின் மூலம் இலக்கை அடைய முடியும் என்று ஒரு தரப்பு செயல்பட்டு வந்தது. அதனை வலுப்படுத்தும் வகையில் புலம்பெயர் நாடுகளில் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இன்று அந்த நிலை இல்லை என்பதையும் இப்போது முன்னெடுக்கப்படுகின்ற இவ்வாறான செயற்பாடுகள் தாயகத்தில் வாழும் எமது மக்களின் இருப்பிற்கு அரசியல் எதிர்காலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
கொலை தொடர்பில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்ட பத்து பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
எம்பிலிப்பிட்டிய மேல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய முல்லஹஸ்யாய பகுதியில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பொதுமகன் ஒருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூன்று பெண்கள் உட்பட பத்து சந்தேக நபர்களுக்கு எம்பிலிப்பிட்டிய மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாநகர சபை வாயிலில் கண்களை கருப்பு துணியால் கட்டி இளைஞர்கள் சிலர் இன்றைய தினம் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். குறிப்பாக இளையோரின் கல்வி, வேலை வாய்ப்பு, திறன் விருத்தி சார்ந்து பல்வேறுபட்ட சமூகம் சார்ந்த செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகின்ற தளம் அமைப்பின் கட்டிடம் தொடர்பில் முறையற்ற சட்டமுரணான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இளையோரின் தொழில் முயற்சிகளை தடை செய்யும் ரீதியில் திறந்த கேள்வி கோரப்பட்ட குத்தகை கேள்விகளின் விண்ணப்ப படிவங்களை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்த செயல்பாடுகள் தொடர்பிலும் குத்தகை கேள்வி கோரப்பட்ட கட்டட தொகுதிகளுக்கு முறையற்ற விதத்தில் குத்தகை தொகை நிர்ணயம் செய்யப்பட்டமை தொடர்பிலும் நகரின் அபிவிருத்தி மற்றும் உரிமைசார் பொதுமக்கள் நம்பிக்கைகளை மீறி கவனயீனமாக செயல்படுவது தொடர்பிலும் கட்டாக்காலி மாடுகள் காரணமாக ஏற்படும் விபத்துக்களை கட்டுப்படுத்த தவறுவது தொடர்பிலும் திருகோணமலை பேருந்து நிலையம் போன்ற பொது சொத்துக்களில் கவனமின்றி செயல்படுவது தொடர்பிலும் கண்டனம் தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளையோர் கலந்து கொண்டு எதிர்ப்பை தெரிவித்தனர். பின்னர் மாநகர சபைக்குள் அமைதியான முறையில் உள்நுழைந்த இளைஞர்கள் மாநகர சபை முதல்வர் மற்றும் மாநகர சபை ஆணையாளரை சந்திக்க கோரிக்கை விடுத்தனர். இருந்த போதிலும் காவலாளியால் மாநகர சபை ஆணையாளர் இல்லை என பொய் கூறியமையால் அவருடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் முரண்பாடான நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநகர சபை ஆணையாளர் கலந்துரையாடல் மேற்கொள்ள இளைஞர்கள் மூவரை அழைத்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள சபை அமர்வில் முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்ததன் அடிப்படையிலும் மாநகர சபையின் நடவடிக்கைகளில் சில தவறுகள் விடப்பட்டமை தொடர்பிலும் குறிப்பிட்டு கவனஈர்ப்பை முடித்துக் கொண்டு கலைந்து சென்றனர். மாநகர சபை உறுப்பினர் ஜெயசீலன் நாகர்ஜுன் குறித்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் சபை அமர்வில் கலந்துரையாடி முடிவெடுப்பதாக உறுதியளித்தார்.
ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் குழு ஒன்று இன்றைய தினம் பொல்துவ பாராளுமன்ற சுற்றுவட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இராணுவ வீரர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் முப்படை மற்றும் போலீஸ் சேவையை சேர்ந்த ஓய்வு பெற்ற படை வீரர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். தாம் உயிரிழந்த பின்னர் தமது ஓய்வூதியத்தை எவ்வித குறைப்புமின்றி தமது தங்கியிருப்பாளர்களுக்கு வழங்குமாறு கோரியே அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் அக்குழுவினர் பாராளுமன்றத்தை நோக்கி செல்ல முற்பட்ட வேளையில் போலீசார் அவர்களை தடுக்க முற்பட்டதால் அங்கு பதற்றமான நிலைமை ஏற்பட்டது.
கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் நேற்றிரவு இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்திய இழுவை படகுகளால் யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீனவர்களின் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியிலான தொழில் முதல்கள் நாசம் செய்யப்பட்டுள்ளதாக மயிலிட்டி கடற்றொழிலாளர் சங்கத்தின் தலைவர் குணரத்னம் குணராஜன் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்றிரவு பத்து மணியளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய இழுவை படகுகள் எமது மயிலிட்டி கடற்கரையிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டருக்குள் உள்நுழைந்து அட்டகாசம் செய்துள்ளன. இதனால் இருபது மீனவர்களின் சுமார் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வலைகள் உள்ளிட்ட தொழில் முதல்கள் நாசம் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு இன்று காலை தெரியப்படுத்தினோம். அவர் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இந்திய மீனவர்களின் இந்த அட்டகாசத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு எத்தனை ஆண்டுகள் தேவை? வாய்ப்பேச்சில் மட்டும் நடவடிக்கை எடுப்பதாக கூறினால் போதுமா? தொழில் முதல்களை இழந்த மீனவர்கள் தொடர்ந்து தொழிலில் ஈடுபடுவதற்கு வழி தெரியாமல் தவிர்க்கின்றனர். இந்த விடயம் அரசாங்கத்திற்கு தெரியுமா? நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளின் மத்தியிலேயே கடற்றொழிலில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த நிலையில் எமது தொழில் முதல்களை இவ்வாறு தொடர்ச்சியாக அழித்து வந்தால் நாங்கள் என்ன செய்வது? சட்டவிரோதமாக அத்துமீறி நுழைபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு ஏன் ஒரு தீர்க்கமான நடவடிக்கையை
அரசினால் எடுக்க முடியவில்லை. தயவு செய்து இனியாவது எமது மீனவர்களின் நிலையை அறிந்து விரைவாக ஒரு நிரந்தர நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள் என்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் வசமுள்ள திருகோணமலை மாவட்டத்தின் சேருவில பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு நான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது.
சேருவில பிரதேச சபையின் தவிசாளர் எம் ஜி துஷார சம்பத்தினால் பாதீடானது இன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. சேருவில பிரதேச சபையின் பதினாறு மொத்த உறுப்பினர்களில் பதினைந்து உறுப்பினர்கள் இன்றைய பாதீட்டுக்கு சமூகம் அளித்திருந்தனர். சர்வஜன பலய கட்சியின் உறுப்பினர் சபை அமர்வுக்கு வருகை தரவில்லை. இதனால் அந்த உறுப்பினர் வாக்களிப்பிலும் கலந்து கொள்ளவில்லை. சபை அமர்வில் கலந்து கொண்ட பதினைந்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலைமை வகித்தார். ஏனைய பதினான்கு உறுப்பினர்களில் ஒன்பது உறுப்பினர்கள் பாதீட்டிற்கு ஆதரவாகவும் ஐந்து உறுப்பினர்கள் எதிராகவும் வாக்களித்தனர். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சிகளின் உறுப்பினர்கள் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். பாதீட்டுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள் வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இணையவழி வன்முறையை இல்லாதொழித்து வன்முறையற்ற பால்நிலை சமத்துவத்தை உறுதி செய்யும் வகையில் பதினாறு நாள் செயல் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக சமூக செயல்பாடு மையம் ஜெசாக் அமைப்பு தெரிவித்துள்ளது.
குறித்த அமைப்பின் பிரதம நிறைவேற்று பணிப்பாளர் சுகிர்தராஜ் இன்று ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்து இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், பெண்கள் சிறுவர்களின் நலன்களை முன்னிறுத்தி பல்வேறு சேவைகளை முன்னெடுத்து வரும் ஓர் அமைப்பு என்ற ரீதியில் பெண்களின் நலன்கள் பிரச்சினைகளை பல்வேறு கோணங்களில் தீர்வுகளை காண விழிப்புணர்வுகளையும் செயலமர்வுகளையும் முன்னெடுத்து மக்களிடம் கொண்டு சென்றுள்ளோம். அதன் அடிப்படையில் இம்முறை வன்முறை இல்லா சமூகம் ஒன்றை கட்டியெழுப்பும் நோக்குடன் திட்டங்களை முன்னெடுக்கவுள்ளோம். இதே நேரம் வருடா வருடம் கார்த்திகை இருபத்தி ஐந்து முதல் மார்கழி பதினைந்து வரை பதினாறு நாட்கள் பிரச்சார விழிப்புணர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இம்முறை சமூகத்தில் பால்நிலைசார் வன்முறையை இல்லாதொழிக்கும் விடயத்தில் இருக்கும் சவால்களை மையப்படுத்தி செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக இணையவழி வன்முறையை இல்லாதொழிக்கும் விழிப்புணர்வை முன்னெடுக்கவுள்ளோம். இதற்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைவது அவசியம். இதற்கான செயல் திட்டங்களை பிரதேச செயலக ரீதியில் முன்னெடுக்க ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என தெரிவித்தார்.
மட்டக்களப்பு அம்பிலாந்துறை கிராமத்தில் இன்றைய தினம் மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது.
முன்னாள் போராளி குகதாசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அம்பிலாந்துறை கிராமத்தை சேர்ந்த மாவீரர்களின் பெற்றோர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். மாவீரர்களின் பெற்றோர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டதைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மங்கள விளக்கு ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த மாவீரர்களாகிய தமது பிள்ளைகளின் புகைப்படத்திற்கு சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி அகவணக்கம் செலுத்தினர். இதன்போது மாவீரர்களை பற்றிய கருத்துக்கள், பேச்சுக்கள், கவிதை, பாடல்களும் இடம்பெற்றன. பின்னர் மாவீரர்களின் பெற்றோருக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
கேகாலை தெய்யோவிட்ட பிரதேசத்தை பிறப்பிடமாகவும் நீர்கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவலிங்கம் யோகராஜா அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். கொழும்பு கொட்டாஞ்சேரியை பிறப்பிடமாகவும் கொழும்பு முகத்துவாரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வீரபத்ரன் ஹரிஹரன் அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீவு மூன்றாம் வட்டாரத்தினை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் அரசடி வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுப்பிரமணியம் சாரதாம்பாள் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.